சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் 8. காலமும் நேரமும் எவர் பொருட்டும் காத்திருப்பதில்லை. நடக்க வேண்டிய செயல்கள் அனைத்தும் விதிக்கப்பட்ட காலத்திற்குள் முடிக்கப்பட வேண்டும் என்பதே விதியாகும். ஒருபுறம் ரோகணத்தை நோக்கிய போருக்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டன. கடல் போருக்கான கலன்களின் கட்டுமானமும் தயாராக்கப்பட்ட கலன்களும் நாகை மற்றும் புகார் துறைமுகங்களில் குவிக்கப்பட்டு கொண்டிருந்தன. போர்க்கருவிகள் செய்வதிலும் அவற்றை குறிப்பிட்ட இடத்திற்கு அனுப்புவதிலும் கடற்பயணத்திற்கான களபதிகளையும் வீரர்களையும் தேர்ந்தெடுத்து பயிற்றுவிப்பதிலும் தனது முழு நேரத்தை செலவிட ஆரம்பித்தான் இளவரசன் மனுகுலகேசரி. மற்றொரு புறம் தான் கட்டி கொண்டிருந்த சிவாலயம் மற்றும் சமண பள்ளிக்கான வேலைகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள் வேங்கி நாட்டு பட்டத்து அரசியும் ராஜேந்திரரின் தங்கையுமான குந்தவை. குடமுழுக்கிற்கான நாளும் குறிப்பிடப்பட்டு ராஜேந்திரரின் தலைமையிலேயே சிறப்பாகவும் நடந்து முடிந்தது. தன் தமையனோடு தஞ்சை திரும்பியிருந்தாள் குந்தவை. பார்த்தீர்களா அண்ணா, முறையாக அழைப்பு அனுப்பியும் அவர் வரவில்லை பார்த்தீர்களா? குடமுழுக்கு விழாவிற்கு எப்படி அவமதிக்கிறார் பார்த்தீர்களா என்னை என ஆவேசமாக கேட்ட குந்தவையை நோக்கிய ராஜேந்திரர், அவசரப்படாதே தங்கையே, அங்குள்ள நிலைமை என்னவென்று தெரியவில்லை. சொல்லாமல் கொள்ளாமல் நீயும் புறப்பட்டு வந்துவிட்டாய் இங்கு. விமலாதித்தன் மணந்த மற்றொரு பெண்ணான மேலே சாளுக்கியத்து இளவரசியின் விருப்பப்படிதான் தற்போது எல்லாம் நடப்பதாக தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளன. வேங்கியின் பாதுகாப்பிற்காக நாம் அங்கு நிறுத்தி வைத்திருக்கும் நமது சோழர் படையை கூட திருப்பிச் செல்லுமாறு வற்புறுத்துகிறார்களாம். எம் தலைவன் கூறாமல் இங்கிருந்து நகர மாட்டோம் என நம் தளபதி எச்சரிக்கையாகவே கூறியிருக்கிறாராம். என் உத்தரவு என்னவென்று கேட்டு ஒரு வீரனை அனுப்பியிருக்கிறார். கூடவே விமலாதித்தனை எவராலும் காண முடியவில்லையாம். உடல்நிலை சரியில்லை என்று கூறப்படுகிறதாம். மேலை சாளுக்கிய தளபதிகளின் நடமாட்டம் அதிகமாக தென்படுகிறது அரண்மனையில் என ஒற்றர் தகவலும் வந்துள்ளது. ஏதோ அங்கு நடக்கிறதம்மா, என்னவென்று முழுமையாக பிடிபடவில்லை என்றார் ராஜேந்திரர் வருத்தத்தோடு. என்ன அண்ணா பயமுறுத்துகிறீர்கள்? அவருக்கு உடம்பிற்கு என்ன? நான் வரும்போது நலமாகத்தானே இருந்தார். இந்த 3 திங்களுக்குள் அரண்மனைக்குள்ளேயே அடைபட்டு கிடக்கும் அளவிற்கு அவரது உடல்நிலை மோசமாகிவிடுமா என்ன? அண்ணா, நாளையே நான் வேங்கி நோக்கி புறப்படுகிறேன். ஏதோ எனக்கு தவறாக படுகிறது. அந்த மேலை சாளுக்கிய ராட்சசியின் தொடர்பு வேண்டாம் என்று எவ்வளவோ மன்றாடியும் நாட்டின் பொருட்டு என்று அவளை மணந்து கொண்டதுதான் அவர் செய்த பிழை. எல்லாம் தெரிந்திருந்தும் அவரை விட்டுவிட்டு வந்ததுதான் என் பிழை என கேவி அழ ஆரம்பித்தாள் குந்தவை. இந்த பெண்களே இப்படித்தான் போலும். கட்டியவன் எத்தனை கொடுமைகள் செய்திருந்தாலும் அவனுக்கு உடலுக்கு ஒன்றெனில் தாங்க முடியாமல் தவித்து போய் நடந்ததை அத்தனையும் தன் தவறுதான் என தன்மேலேயே மொத்த பழியையும் போட்டுக் கொள்வார்கள். அதனாலேயே பெண்மை மிக விசித்திரமானது போலும் என தனக்குள் நினைத்த ராஜேந்திரர், நல்லதம்மா, நாளை புறப்படு வேங்கி நோக்கி. அங்குள்ள நிலைமை என்ன என்பதை தெரிந்து கொண்டு தகவல் அனுப்பு. உனது மகன் ராஜ நரேந்திரனை பத்திரமாக பார்த்துக்கொள். தற்போது அவசியமான விஷயமும் கூட அது என்றார் ராஜேந்திரர். மறுநாள் பொழுது புலர்ந்து புறப்பட ஆயத்தமான குந்தவையை மட்டுமல்ல, ராஜேந்திரரையும் சேர்த்து சோழத்தையே அதிர வைத்தது வேங்கியிலிருந்து வந்த செய்தி. வேங்கி அரசர் விமலாதித்தர் விண்ணுலகம் சென்று விட்டார் என்று அங்கிருந்து வந்த ஒரு சோழ வீரன் கொண்டு வந்த தகவலை நம்பவே முடியாமல் உறைந்து போய் நின்றனர் ராஜேந்திரரும் குந்தவையும். விஷயம் கேள்விப்பட்டவுடன் மயங்கி விழுந்தாள் குந்தவை. எல்லாம் என்னால் வந்தது, அவரை தனியே விட்டுவிட்டு நான் வந்திருக்கவே கூடாது என வெறி பிடித்தவள் போல அலறி அழுதாள். தன்னை தேற்றிக்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருந்த குந்தவையை நெருங்கிய ராஜேந்திரர், தங்கையே, இது கலங்கி நிற்பதற்கான நேரமல்ல. வேங்கியின் பட்டத்து அரசியான நீ அங்குள்ள நிலைமையை சீர் செய்ய வேண்டிய நேரம் இது. கலங்கியிருக்கும் மக்களை ஆறுதல் படுத்த வேண்டிய அவசியமான நேரம் இது. வாலிபனாகவே இருப்பினும் அங்கே தனித்து நிற்கும் உன் மகன் ராஜநரேந்திரனை தாங்கி துணை நிற்க வேண்டிய நேரம் இது. எனவே துக்கத்தை தூர வைத்துவிட்டு உனக்கான கடமையை நிறைவேற்றப்போ. உடனடியாக புறப்படு. துணைக்கு தேவையெனில் வீரமாதேவியையும் அழைத்துக்கொள். ஆக வேண்டிய காரியங்களை அங்கு சென்று கவனி. நான் நாளை புறப்பட்டு அங்கு வந்து விடுகிறேன். உனக்கு முன்பாகவே மனுகுல கேசரியை வேங்கி நோக்கி செல்ல உத்தரவு அனுப்பியிருக்கிறேன். எவரும் இல்லை என்ற கவலையே வேண்டாம் உனக்கு. மொத்த சோழ தேசமும் உன்னோடு இருக்கிறது என்பதை மறவாதே என்றார் ராஜேந்திரர். எதற்காக இல்லாவிடினும் தனியே தவிக்கும் தன் மைந்தன் ராஜ நரேந்திரனுக்காக சென்றே ஆக வேண்டும் என்ற எண்ணம் தலைக்கு ஏற புறப்பட்டாள் குந்தவை வேங்கியை நோக்கி. மனதில் பெரும் பாரத்தினையும் சுமந்து கொண்டு புறப்பட்டாள். குந்தவை புறப்பட்டு சென்ற அன்றைய மாலை பொழுதில் விமலாதித்தனால் முத்திரை மோதிரம் கொடுத்து அனுப்பப்பட்ட வைத்தியர் தஞ்சை அரண்மனை வாயிலில் நின்றிருந்தார் மன்னனை காண வேண்டும் என்ற கோரிக்கையோடு. என்ன விஷயமாய் காண வேண்டும் என்பதை முதலில் கூறுங்கள், அதன் பின் அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதனை முடிவு செய்யலாம் என்றார் கிருஷ்ணன் ராமன் பிரம்மராயர். அரசர் ராஜேந்திரரையோ அல்லது அவரது தங்கையான குந்தவையாரிடமோ மட்டுமே பேச வேண்டிய விஷயம் இது. உங்களிடத்தில் சொல்வதற்கில்லை, மன்னிக்கவும் என்றார் வைத்தியர். நிலைமை புரியாமல் பேசுகிறீர். அரசனின் மைத்துனரும் வேங்கி நாட்டு மன்னருமான விமலாதித்தர் இறந்துவிட்ட செய்தி கேட்டு பெரும் துக்கத்தில் ஆழ்ந்துள்ளார் மன்னர். குந்தவையாரும் தற்போது இங்கில்லை என பிரம்மராயர் கூறி முடிக்கும் முன்பு, ஐயோ, என் மன்னர் இறந்து விட்டாரா? உடனிருந்து அவரை காப்பாற்றக்கூடிய கொடுப்பினை இல்லாது போயிற்றே எனக்கு. கடைசியில் சதிகாரர்களின் சூழ்ச்சிக்கு பலியாகி போனாரோ எம் மன்னர் என்ற வைத்தியரின் அலறல் பிரம்மராயரையே அதிர வைத்தது.
விமலாதித்தரின் மரணத்தில் சதிவேலையா? என்ன சொல்கிறார் இவர்? சட்டென்று எச்சரிக்கையானார் பிரம்மராயர். முதலில் உள்ளே வாருங்கள் என அவரை கைப்பிடித்து தனது அறைக்கு இழுத்து சென்றார். தெளிவாக சொல்லுங்கள், என்ன சதி, எவர் செய்தது? பரபரப்போடு கேட்டார் பிரம்மராயர். முன்பே கூறிவிட்டேன் பிரம்மராயரே, உங்களின் மன்னர் தவிர்த்து வேறு எவரிடமும் இது பற்றி பேசக்கூடாது என எமது மன்னர் விமலாதித்தரின் உத்தரவு என்றார் வைத்தியர். உங்களின் வார்த்தைகளை நான் எப்படி நம்புவது? தனது இடையின் மறைவிலிருந்து ஒரு துணிச்சுருளை எடுத்த வைத்தியர் அதன் முடிச்சை அவிழ்த்து உள்ளிருந்த விமலாதித்தரின் முத்திரை மோதிரத்தை காண்பித்தவுடன் முகம் வெளிரி போனது பிரம்மராயருக்கு. இதனை முதலிலேயே காட்டியிருக்கலாமே, வாருங்கள் ஐயா எம்மோடு என கூறிய பிரம்மராயர் வைத்தியரை அழைத்து கொண்டு ராஜேந்திரரின் அரண்மனை நோக்கி நடந்தார். ராஜேந்திரரின் மிக பெரிய வரவேற்பு அறையை நெருங்கியவுடன் வாயிலில் நின்றிருந்த காவலர்கள் வணங்கினர். ஐயனே, உள்ளே உலகமகாதேவியாரும் குந்தவை மாதேவியாரும் பஞ்சவன் மாதேவியாரும் திரிபுவன மாதேவியாரும் தென்னவன் மூவேந்த வேளாரும் ஈசான சிவபண்டிதரும் அரசரோடு முக்கிய விவாதத்தில் உள்ளனர். தங்களை அனுமதிப்பதில் தடையேதும் இல்லை. ஆனால் உங்களோடு வந்திருக்கும் இவரை அனுமதிக்க உள்ளிருந்து அனுமதி பெற வேண்டியது அவசியம் என்றான் காவலன். நல்லது, இதை கொண்டு போய் அரசரிடம் கொடு. இதனை கொண்டு வந்தவரோடு பிரம்மராயர் வந்திருக்கிறார் என சொல், அது போதும். அனுமதி கிடைப்பின் உள்ளே வருகிறோம் என கூறிய பிரம்மராயர், வைத்தியரே, அந்த முத்திரை மோதிரத்தை தாருங்கள் அவரிடம் என்றார். வைத்தியரும் அதனை காவலரிடம் அளிக்க அதை வாங்கி கொண்ட காவலர், மன்னிக்க வேண்டும் அரசே, உள்ளே வரலாமா என வாயிற்கதவை திறந்து அனுமதி கேட்க அரசரும் அனுமதிக்க உள்ளே சென்ற காவலர் விமலாதித்தரின் முத்திரை மோதிரத்தை ராஜேந்திரரிடம் கொடுத்தார். அதை பார்த்தவுடன் பதட்டமடைந்தார் ராஜேந்திரர். இது எப்படி இங்கே? யார் கொணர்ந்தது? வரச் சொல்லுங்கள் உடனே அவரை என கட்டளையிட்டார். நல்லது அரசே என கூறி விடைபெற்ற காவலன் கதவை திறந்து பிரம்மராயரையும் வைத்தியரையும் உள்ளே அனுமதித்தார். என்னவாயிற்று மகனே, இது யாருடைய மோதிரம் என உலகமகாதேவியார் கேட்க, விமலாதித்தனின் அரச முத்திரை கொண்ட மோதிரம் அம்மா இது. என்ன விஷயம் என்பதை அறியத்தான் இதனை கொண்டு வந்தவரை வரச் சொல்லியிருக்கிறேன் என ராஜேந்திரர் கூறிக்கொண்டிருக்கும் போதே, வணக்கம் மாதேவியர்களே, வணக்கம் அரசே என கூறியபடியே உள்ளே நுழைந்தார் பிரம்மராயர். உடன் வைத்தியரும் பதட்டத்தோடு அனைவரையும் தனித்தனியே வணங்கியபடியே வந்தார். அமருங்கள் பிரம்மராயரே, நீங்களும் அமருங்கள் என வைத்தியரை நோக்கி கூற, உங்கள் முன்பு எம் மன்னரே அமர தயங்குவார் எனும்போது எனக்கேது அரசே அத்துணை தைரியம்? நான் நின்று கொண்டு பேசுவதே எனக்கு வசதியாக இருக்கும் என மறுத்தார் வைத்தியர். இருக்கட்டும், தங்களின் விருப்பம். இந்த முத்திரை மோதிரத்தை எவர் கொடுத்தது உம்மிடம்?
எமது மன்னர் விமலாதித்தர் இதனை எம்மிடம் கொடுத்தார். கூடவே ஒரு தகவலையும் உங்களிடம் தெரிவிக்கும்படி அனுப்பியிருந்தார் என்ற வைத்தியரின் கண்கள் கலங்கின. என்ன தகவல்? கேட்ட ராஜேந்திரரின் குரலும் ஏனோ தழுதழுத்தது. வேங்கியில் நடந்தவற்றையும் விமலாதித்தர் தன்னிடம் கூறியவற்றையும் ராஜேந்திரரிடம் அவர் விடுத்த கோரிக்கையையும் அப்படியே கூற சட்டென தன் இருக்கையை விட்டு எழுந்தார் ராஜேந்திரர். உதடு கடித்தார். இங்கும் அங்கும் நடந்தார். கைகளை பிசைந்தார். தன் கோபத்தினை கட்டுப்படுத்த இயலாது தவித்தார். ராஜேந்திரரோடு அங்கிருந்த அத்தனை மாதேவி அவர்களும் வைத்தியர் கூறியதை கேட்டு அதிர்ந்து வாயடைத்து போய் இருந்தனர். விமலாதித்தன் மேலே சாளுக்கிய சதிகாரர்களால் கொல்லப்பட்டானா? அதற்கு அவனது மற்றொரு மனைவியான ரத்னாவதியே துணையா? ஆகமவல்லன் தன் சூழ்ச்சியை அங்கும் அரங்கேற்றி விட்டானா? நினைக்க நினைக்க உள்ளுக்குள் எரிமலையாய் பொங்கினார் ராஜேந்திரர். என் தங்கையின் மாங்கல்யத்தை பறித்தவர்களை இனியும் விட்டு வைக்கக்கூடாது தாயே. இப்போதே புறப்படுகிறேன் வேங்கியை நோக்கி. அந்த ரத்னாவதியையும் அவளுக்கு துணை நின்றவர்களையும் வெட்டி வீசி எறிந்துவிட்டு விமலாதித்தனின் ஆசையை நிறைவேற்றிவிட்டு வருகிறேன் என வேகமாக புறப்பட்ட ராஜேந்திரரை தடுத்து நிறுத்தியது பஞ்சவன் மாதேவியாரின் குரல். நில் ராஜேந்திரா, இது தவறான முடிவு. உன்னுடைய கோபத்தால் பாதிக்கப்பட போவது வேங்கியின் மக்களும் என்பதை மறந்து போனாயா? எந்த மக்களுக்காக விமலாதித்தன் தன் உயிர் தொலைத்திருக்கிறானோ அவர்களை காப்பதை விட்டுவிட்டு படையோடு நீ புறப்பட்டால் பாதிக்கப்பட போவது யார்? சற்று நிதானமாக யோசி ராஜேந்திரா என்றார் பஞ்சவன் மாதேவி. இதற்கு மேலும் பொறுமை காக்க வேண்டுமா தாயே? திட்டமிட்டு விமலாதித்தனை கொன்றிருக்கிறார்கள். சோழத்தினை நேரடியாக எதிர்க்க திராணியற்றவர்கள் சதியின் மூலம் வேங்கியை கைப்பற்றிக் கொள்வதை அனுமதிக்க சொல்கிறீர்களா? கோபமாக கேட்டார் ராஜேந்திரர். வேங்கி இன்னமும் எவராலும் கைப்பற்றப்படவில்லை ராஜேந்திரா. அதன் எல்லையில் நமது சோழ படைகள் இன்னமும் அங்குதான் உள்ளன. நடந்ததை நினைத்து ஆத்திரப்படுவதை தவிர்த்து இனி எப்படி அவர்கள் வேங்கியை கைப்பற்றுவார்கள் என்பதை ஒரு கணம் யோசித்துப்பார். போர் தொடுத்து ஒரு காலம் அவர்களால் வேங்கியை அடைய முடியாது என்பதனை அவர்களும் அறிவார்கள். வேறு எப்படி? இருக்கும் ஒரே வழி இளவரசன் ராஜநரேந்திரன் தான். அவனை தன் பக்கம் வளைக்க பார்ப்பார்கள். அதை உன்னால் தடுக்க முடியுமா என்பதை மட்டும் யோசி என்றார் மாதேவியார். மிக சரியாக சொன்னீர்கள் மாதேவியாரே. நானும் இதைத்தான் குறிப்பிடுகிறேன். விமலாதித்தனுக்கு பிறகு வேங்கியின் சிம்மாசனத்தில் ராஜநரேந்திரனை சோழ தேசத்தின் உறவிற்கும் அன்பிற்கும் கட்டுப்பட்ட சுதந்திர மன்னனாக அரியணை ஏற்ற வேண்டும் என்ற விமலாதித்தரின் கோரிக்கையின் பின்னணி என்னவென்பது புரியவில்லையா ராஜேந்திரா? பட்டத்து அரசியான குந்தவையும் அங்கு இல்லை என்பதால் எப்படியாவது ஒரு மேலை சாளுக்கிய பெண்ணை ராஜநரேந்திரனின் பட்டத்து அரசியாக்கி மன்னனாக அவனை முடிசூட்டி விடுவார்கள். அதன் பிறகு நாமே நினைத்தாலும் அவர்களை தடுக்க முடியாது. இதைத்தான் நடக்க விடாமல் தடுக்கும்படி வேண்டுகோள் விடுத்திருக்கிறான் விமலாதித்தன் என்றார் பஞ்சவன் மாதேவியார். இப்போது என்னதான் என்னை செய்ய சொல்கிறீர்கள்? சலிப்போடு கேட்டார் ராஜேந்திரர். சதியை முறியடிக்க மதியை பயன்படுத்தினாலே போதும் என்கிறேன்.
தெளிவாக சொல்லுங்கள் தாயே. நான் சொல்கிறேன் ராஜேந்திரா என்ற குந்தவை மாதேவியார், உன் வாழ்வின் எந்த ஒரு குழப்பத்திற்கும் சோதனைக்குமான விடையை தனது காலத்திலேயே தன் செயல்கள் மூலம் செய்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறான் என் தம்பியும் உன் தந்தையுமான ராஜராஜன். ஒரு கனப்பொழுது கண்மூடி ராஜராஜனாக யோசி, இதற்கான முடிவு உனக்கே புரியும். எதிரிகளை அழிப்பது மட்டுமே எதிரி இல்லாமல் போவதற்கான வழி அல்ல. எதிரியை உறவாக்கி கொண்டாலும் போதும். அதிலும் ஏற்கனவே உறவாகி இருப்பவர்களை நமது எதிரிகளாக்கி விடாமல் பார்த்து கொள்வதே உத்தமம் என்றார் குந்தவையார். சற்று அமைதியாக கண்மூடி யோசித்தார் ராஜேந்திர சோழர். எம் தந்தையே, எனக்குள் புகுந்து எனக்கோர் வழிகாட்டுமையா மனதிற்குள்ளேயே வேண்டிக் கொண்டார். அதற்கான விடையும் கிடைத்தது. ராஜேந்திரருக்கு விடை கிடைத்துவிட்டது என்பது அவரின் தெளிந்த முகத்தின் மூலம் அனைவரும் புரிந்து கொண்டனர். நல்லது, புரிந்து கொண்டேன் தாயே என மாதேவி அவர்களை நோக்கி வணங்கிய ராஜேந்திரர் பிரம்மராயர் பக்கம் திரும்பினார். பிரம்மராயரே, உடன் வேங்கி நாட்டின் பட்டத்து அரசியான என் தங்கைக்கு தகவல் அனுப்புங்கள். தகவல் கொண்டு வந்த இந்த வைத்தியர் மூலமே தகவலை அனுப்பிவிடுங்கள். இவருடன் நமது வீரர்கள் சிலரையும் அனுப்புங்கள், விரைந்து செல்ல. என்னவென்று தகவல் அனுப்ப அரசே? கேட்டார் பிரம்மராயர். வேங்கியின் மன்னர் விமலாதித்தனின் இறுதி காரியங்களை முன்னின்று நடத்த சோழ தேசத்து மாமன்னன் இந்த ராஜேந்திரன் தன் குடும்பத்தோடு வருகிறான் என தகவல் அனுப்புங்கள். விமலாதித்தரின் காரியங்கள் முடிந்த அடுத்த சுப தினத்திலேயே வேங்கியின் இளவரசன் ராஜ நரேந்திரனுக்கும் இந்த ராஜேந்திரனின் மூத்த மகள் அம்மங்கா தேவிக்கும் திருமணம் நடைபெறும் என்ற தகவலையும் அனுப்புங்கள். திருமணம் முடித்த அடுத்த கணமே வேங்கியின் மன்னனாக ராஜ நரேந்திரனும் பட்டத்து அரசியாக அம்மங்கா தேவியும் முடிசூட்டப்படுவார்கள் எனது கைகளால் எனவும் தகவல் அனுப்புங்கள். விமலாதித்தரின் இறுதி வேண்டுகோளை நிறைவேற்ற சோழ தேசமே திரண்டு வருகிறது என தகவல் அனுப்புங்கள் என்று ராஜேந்திரர் மாதேவியர்களின் பக்கம் திரும்பி, சரிதானே தாயே என கேட்க அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு தலையசைத்து ஆமோதித்தனர். ராஜேந்திரரின் இந்த உத்தரவு ஓலை வடிவில் எழுதப்பட்டு வைத்தியரிடம் கொடுக்கப்பட்டது. தாமதப்படுத்தாமல் சோழ வீரர்களோடு உடனடியாக புறப்பட்டார் வைத்தியர். குந்தவை வேங்கியை அடைந்த சிறிது நேரத்திற்குள்ளேயே வைத்தியர் மூலம் ராஜேந்திரர் அனுப்பிய தகவலும் வேங்கியை சென்று அடைந்தது. எவருமே எதிர்பாராத வண்ணம் தனது சிறு படையோடு வேங்கி நாட்டிற்குள் சோழத்து இளவரசன் மனுகுலகேசரியும் சரியான சமயத்தில் உள்ளே நுழைந்தான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.